வணக்கம். Kadagam ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். கடக ராசிக்காரர்களுக்கு April மாதம் கடினமாக இருக்கும். உங்கள் புலமைப் பரிசில்களை காண்பிப்பதன் மூலம் இந்த தடைகளில் இருந்து ஒரு வழியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதை நீங்கள் எளிதாக செய்வீர்கள். ஆனால் மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு மன கவலையை ஏற்படுத்தும். பண மற்றும் உடல் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் பத்தாவது வீட்டில் குரு மற்றும் புதன். நீங்கள் ஒரு வெளிப்படையான, நேர்மையான மற்றும் அர்ப்பணிப்புள்ள தனிநபராக அறியப்படுவீர்கள். இது உங்கள் பணி நிலைமைகளை பெரிதும் மேம்படுத்தும். நீங்கள் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்வீர்கள். கடின உழைப்பு, அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் உங்கள் வேலைத்துறையில் உங்களை நிலைநிறுத்த முடியும். நிறுவன முதலீடுகளைச் செய்யும் போது நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும், ஏனெனில் சிக்கல்கள் இருக்கலாம். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். குரு மற்றும் புதன் நான்காவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவதால் குடும்பச் சூழல் நன்றாகவும் கல்விச் சூழலை தயார்படுத்தும். இதன் விளைவாக உங்கள் மனம் இயல்பாகவே படிப்பை நோக்கிச் செல்லத் தொடங்கும். இருப்பினும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் மாதத் தொடக்கத்தில் சனியுடன் எட்டாம் வீட்டிற்கு மாறுவதால் கல்வியில் பல்வேறு இடையூறுகள் ஏற்படலாம். பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குருவும் புதனும் நான்காம் வீட்டை முழுமையாகப் பார்ப்பதால் குடும்பச் சூழ்நிலை சாதகமாக அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். இருப்பினும் எட்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் உங்கள் இரண்டாம் வீட்டில் முழு அம்சத்துடன் இருப்பார்கள் மற்றும் செவ்வாய் உங்கள் மூன்றாவது வீட்டையும் பார்ப்பதால் உடன் பிறந்தவர்களுடன் சில சண்டைகள் அல்லது சச்சரவுகள் ஏற்படலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் எரிச்சலூட்டும் வகையில் பேசுவதைத் தவிர்க்கவும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் சனியுடன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் காதலியின் நடத்தை கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கலாம். அவர்களின் நடத்தையில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் உங்கள் அன்புக்குரியவர் உடல்நலப் பிரச்சினைகள் அல்லது சேதங்களுக்கு ஆளாக நேரிடும். எனவே உங்கள் அன்புக்குரியவரை மகிழ்ச்சியடையச் செய்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல்நலப் பிரச்சினைகள் வாழ்க்கை துணைக்கு சிக்கல்களை உருவாக்கலாம். அவர்களின் குரல் மற்றும் நடத்தையில் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களை எரிச்சலடையச் செய்யலாம். ஒருவரின் உடல்நலக் குறைவால் மாமியார் தரப்பிலும் சில பிரச்சினைகள் இருக்கலாம். அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியின் பெயர்ச்சியின் விளைவாக சில பிரச்சனைகள் தீர்க்கப்படும் மற்றும் நீங்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட்டால் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். மாதத் தொடக்கத்தில் சனியும் செவ்வாயும் எட்டாம் வீட்டில் இருப்பதால் எந்த வகையான விபத்து அல்லது அறுவை சிகிச்சையும் சாத்தியமாகும். ஏற்ற இறக்கமான இரத்த அழுத்தம் அல்லது இரத்தம் தொடர்பான மாசுக்கள் போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Simmam ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனும் எட்டாம் வீட்டில் ராகுவும் சூரியனும் இருப்பது போல் மாதத் தொடக்கத்தில் மோசமான மனநிலையில் இருப்பார். இதன் விளைவாக பணியிடத்தில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும். நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள், உங்கள் வேலை கவனிக்கப்படாமல் போகும். இது உங்கள் மனதை கிளர்ச்சியடையச் செய்து உங்கள் வேலையில் கவனத்தை இழக்கச் செய்யலாம். மாதத்தின் முற்பகுதியில் ஏழாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் வணிக கூட்டாளருக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் ஒரு தனி வணிகத்தை நடத்தினால் உங்கள் நிறுவனத்தை கடின உழைப்பு மற்றும் தொழில்நுட்பத்துடன் முன்னேற்ற முடியும். நீங்கள் நல்ல வருமானம் ஈட்ட முடியும் மற்றும் உங்கள் நிறுவனத்தின் வளர்ச்சியை பார்க்க முடியும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் கற்றல் உணர்வை தருகிறார். நீங்கள் தொடர்ந்து படிக்கவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் விரும்புகிறீர்கள். கற்கும் ஆசை உங்களுக்குள் வேரூன்றியிருக்கும். நீங்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு படிக்க விரும்புகிறீர்கள். இதனால் நீங்கள் அதிக அறிவை பெறலாம் மற்றும் உங்கள் பாடங்களை முடிந்தவரை புரிந்து கொள்ளலாம். கேது இரண்டாம் வீட்டில் இருப்பார், செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருப்பார், எட்டாம் வீட்டில் சுக்கிரன், ராகு, சூரியனின் தாக்கம் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளில் உங்கள் தலையீட்டை மக்கள் அனுபவிக்க மாட்டார்கள். நீங்கள் இரண்டு அர்த்தங்களைக் கொண்ட விஷயங்களையும் செய்யலாம், அதை எல்லோரும் பாராட்ட மாட்டார்கள். இது உங்கள் உறவுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே முக்கியமான விஷயங்களில் அமைதியாக செயல்படுவது நல்லது. உங்களுக்கும் உங்கள் பிரியமானவர்களுக்கிடையே காதல் மலரும் மற்றும் நீங்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் மத ரீதியாகவும் இணைந்திருப்பீர்கள் மற்றும் குடும்பத்தின் நம்பிக்கைகளை கவனித்துக் கொள்வீர்கள்.
இதன் விளைவாக உங்கள் உறவு சரியான திசையில் முன்னேறத் தொடங்கும். உங்கள் அன்புக்குரியவர்களிடம் உங்கள் உண்மையான உணர்வுகளைச் சொல்வதைத் தள்ளிப் போடாதீர்கள், ஏனென்றால் அவர்கள் உங்கள் வார்த்தைகளை தவறாகப் புரிந்து கொள்ளக்கூடும். ஏழாவது வீட்டில் செவ்வாயும் சனியும் மாதத் தொடக்கத்தில் குடும்ப வாழ்க்கையில் உராய்வை ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கைத் துணையின் ஆரோக்கியத்தை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் நடத்தைக்கும் உங்கள் உறவுக்கும் இடையில் பதற்றத்தை அதிகரிக்கும் மற்றும் வெளிப்படையான அச்சம் உள்ளது. சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் எட்டாவது வீட்டில் உங்கள் தேவையற்ற செலவுகளை ஊக்குவிக்கிறார்கள். நிதி நிலைமை மோசமடையச் செய்யும் சில மறைமுக கட்டணங்களுடன் உங்கள் செலவுகள் மிக விரைவாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்கும் என்று கணித்துள்ளது. உங்களுக்கு உடல்நலப் பிரச்சினைகள் மாதம் முழுவதும் இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்கான முழு பொறுப்பையும் நீங்கள் ஏற்க வேண்டும். துரித உணவுகளுக்குப் பதிலாக நன்கு வீட்டில் சமைத்த உணவுகளை உண்ணுங்கள். இது சில சிக்கல்களைத் தவிர்க்க உதவும். உங்களுக்கு ஏதேனும் கவலைகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் தொழிலில் சாதகமான மற்றும் மோசமான முன்னேற்றங்கள் இருக்கும். எனவே உங்கள் வேலையில் சிறிய தவறு இருந்தாலும் நீங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் உங்கள் வேலையில் அதிருப்தி உண்டாகும். ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் ஏற்கனவே இருக்கும் வக்ர நிலையில் April ஒன்பது ஆம் தேதி புதன் உங்கள் ஏழாவது வீட்டிற்குச் செல்கிறார்.
இதனால் சிறிது நேரம் நிவாரணம் பெறலாம். மாதத்தின் தொடக்கத்தில் ராகு உங்கள் ஏழாவது வீட்டில் சூரிய கிரகண தோஷத்தில் சுக்கிரனுடன் இருக்கிறார். அதே வீட்டில் புதனும் இருக்கும். சுக்கிரன் மற்றும் புதன் இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் சுக்கிரனும் வக்ர நிலையில் இருப்பதால் நீங்கள் எந்த முக்கிய வணிக முடிவுகளை எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி ஜாதகத்தின் ஆறாம் வீட்டில் தங்கி கல்வியை மேம்படுத்துவார். ஆனால் செவ்வாயிலும் அமர்ந்து பல சூழ்நிலைகளில் உங்களை குழப்ப முயற்சிக்கும். உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படலாம் மற்றும் உங்கள் படிப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏனெனில் உங்கள் உடல்நலத்தின் தாக்கம் உங்கள் படிப்பில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். குரு மாத தொடக்கத்தில் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வக்ர புதனுடன் உங்கள் இரண்டாவது வீட்டை பார்ப்பார். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை விரும்புவார்கள். நீங்கள் குடும்பத்தில் மிகவும் மதிக்கப்படுவீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் விளைவாக குடும்ப நல்லிணக்கத்தை பேணுவதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி ஆறாம் வீட்டில் செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையே மோதல்கள் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். நீங்கள் தீவிர எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். கவனமாக பேசுங்கள். இதனால் உங்கள் காதலியின் இதயத்தில் எதுவும் துளைக்கப்படாது மற்றும் அவர்களுக்கு விரும்பத்தகாததாக இருக்கும். எனவே நன்றாக செயல்படுவது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த மாதம் சற்று கடினமாக இருக்கும். ஏனென்றால் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் ஒருபுறம் உங்கள் கூட்டுறவில் ஆர்வத்தை ஊக்குவிப்பார்கள். ஆனால் அவர்கள் பரஸ்பர தகராறுகள் மற்றும் மோதல்களின் சூழ்நிலையை உருவாக்குவார்கள். ராகு மற்றும் சூரியனின் இந்த கிரகண தோஷம் April பதிமூன்று ஆம் தேதி வரை நீடிக்கும். அப்போது சூரியன் உங்கள் எட்டாவது வீட்டிற்குச் செல்கிறார். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்களின் ஏழாம் வீட்டில் உச்ச ராசியில் இருப்பதால் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் லாபம் கூடும். ஆனால் அது சுக்கிரன், ராகு மற்றும் சூரியனால் தடைபடும். அதேபோல் April இருபத்தி மூன்று ஆம் தேதி செவ்வாய் ஏழாவது வீட்டிற்குள் நுழைவதால் பணம் பெறுவதில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த கிரக அம்சங்கள் அவற்றை மோசமாக்குவதை வலியுறுத்தும். எனவே நீங்கள் உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் பெரிய உடல்நலப் பிரச்சினைகளைத் தவிர்க்க சீரான வழக்கத்தை பராமரிக்க வேண்டும். வயிற்றுப் பிரச்சனைகளைத் தவிர முதுகு வலி, மூட்டு வலி, உடல் வலி, காய்ச்சல் போன்றவற்றை புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.